சார் வணக்கம். இன்னைக்கு திருச்செந்தூர் நம்ம சாப்பாடு சாப்பிட்டீங்களே, எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு வந்து நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் VeeramaniRaju. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. உங்கள் அபிமான பக்தி பாடகர் VeeramaniRaju. இன்னைக்கு எனக்கு மிகப்பெரிய பாக்கியம் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துல பாடுற பாக்கியம். சரி, கச்சேரி ரெகுலரா இருக்கும், வழக்கம் போல சாப்பிட்டுக்கலாம், வெளியில ஹோட்டலில் சாப்பிடலாம் அப்படின்னு தான் நினைச்சிருந்தேன். ஆனா இங்க வந்த உடனே ஒரு அற்புதமான ஏற்பாடு, மகாராஜா கேட்டரிங் சர்வீஸ் விக்னேஷ் அவர்கள் தலைமையில். உண்மையா சொல்றாங்க, இந்த மகாராஜா எப்படி பேர் வச்சாங்கன்னு தெரியல. ராஜசுவை, ராஜ விருந்து. உண்மையாவே ஒரு பெரிய ஒரு ராஜா வீட்டுல முருகனே ராஜா, இங்க திருச்செந்தூருக்கு அவர் ராஜா, ஜெயந்திபுரம் நான் தான் இதுக்கு பேரு. அதனால முருகனுடைய அந்த ராஜ இந்த இடத்துல வந்து ஒரு ராஜ விருந்து, ரொம்ப அற்புதமான சுவை. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் சாப்பிட்றாங்க, 3 வேளையும். அந்த 3 வேளையும் அவங்க சர்வீஸ் எல்லாம் கொஞ்சம் கூட முணுமுணுப்பு இல்லாம அன்போடு இந்த பரிமாறுகின்ற உணவு சுவை கொஞ்சம் கூடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி நம்மளுடைய மகாராஜா கேட்டரிங் வாழ்க வாழ்க பேர் வச்ச மாதிரி அவங்க ராஜா போல் இந்த துறையில விளங்க வேண்டும் என்று நான் திருச்செந்தூரானை பிரார்த்திக்கிறேன். வாழ்க ஐயப்பனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க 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 விக்னேஷ், வளமுடன் வாழ்க.
Thanks sir, thanks sir, thanks sir, thanks. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.
Thanks sir, ரொம்ப நன்றி sir. Thank you, thank you.